கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, என் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து என் அன்பின் வாழ்த்துக்களை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் கர்த்தருடைய கிருபை, சமாதானம், ஆசீர்வாதம் எப்பொழுதும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. இந்த நாளிலும் கூட நாம் தியானிக்கும்படியாய் கர்த்தராலே நமக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை வசனமாவது சங்கீதம் முப்பத்தி நான்காவது அதிகாரம் பத்தாவது வசனம். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஆமேன், ஹல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களே, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் இருக்கும். அந்த சிங்கக்குட்டிகளுக்கு அந்தந்த நாளுக்கு தேவையான அவைகளுக்கு தேவையான ஆகாரம் அவைகளுக்கு சந்திக்கப்படாவிட்டால், அந்த ஆகாரங்கள் அந்த நாளுக்கு தேவையான ஆகாரங்கள் கிடைக்காவிட்டால் அவைகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் இருக்கும். ஆனால் கர்த்தரை தேடுகிற நமக்கோ ஒரு நாளும் கர்த்தர் நமக்கு ஒரு குறைவுமின்றி நம்மை அனுதினமும் வழி நடத்த வல்லமுள்ளவராய் இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய குடும்பங்களில் அநேக சூழ்நிலைகள் இருக்கலாம், பாடுகள் இருக்கலாம், பலவீனங்கள் இருக்கலாம். அநேக பாடுகள் நிமித்தமாகவே நாம் அனுதினமும் கடந்து சென்று கொண்டே இருக்கலாம் எனக்கு அன்பானவர்களே. ஆனால் நாம் கர்த்தரை நித்தமும் தேடுபவர்களாக இருப்போமானால் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஆமேன், ஹல்லேலூயா. கர்த்தரை நம்பி இருக்கிறவன் செழிப்பான் என்ற வார்த்தையின்படி அவர் க நம்முடைய கர்த்தர் நம்மை வழிநடத்த வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, கூப்பிடுகிற யாவருக்கும் உண்மையாய் என்னை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் நான் சமீபமாய் இருக்கிறேன் என்ற வார்த்தை வசனத்தின்படி நாம் அனுதினமும் அவருடைய பாதத்தில் ஜெபித்து கொண்டே இருப்பவர்களாக இருந்தோமானால் நமக்கு நாம் அறியாததும் நாம் எட்டாததுமான பெரிய காரியங்களை செய்ய அவர் வல்லமுள்ள தேவனாய் நம்மோடு கூட இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, அவர் திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனாய் இருக்கிறார். நாம் நினைப்பதற்கும் நாம் வேண்டிக் கொள்வதற்கும் மேலான கிரிகளை நம் வாழ்க்கையிலே செய்ய நம் தேவனாய் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, அனாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்களே உனக்கு ஆதாரம் என்று சொல்லப்பட்டிருக்கிற இந்த வார்த்தை வசனத்தின்படியும் கூட அவர் நம்முடைய அனுதின தேவைகள், அன்றாட தேவைகள், பண தேவைகள், நாம் இன்னும் என்னென்ன காரியங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறோமோ எல்லா க தேவைகளையும் சந்திக்க அவர் நமக்கு எல்லா விதத்திலும் போதுமானவராய் இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, இந்த நாளிலும் கூட நாம் ஒரு சில காரியங்களுக்கு இருதயத்தில் கவலைப்பட்டு நாம் கர்த்தருடைய ஜெப பாதத்தில் ஜெபித்து கொண்டே இருக்கலாம். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தரை தேடுகிறவருக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. நாம் நினைக்கலாம் நம்முடைய ஜெபம் கேட்கப்பட்டிருக்குமோ, கர்த்தருடைய பாதத்தில் போய் கர்த்தருடைய சமூகத்தில் எட்டி இருக்குமோ, கர்த்தர் நமக்கு நன்மை செய்வாரோ செய்ய மாட்டாரோ என்றெல்லாம் கூட நாம் கலங்கி கொண்டே இருக்கலாம். எனக்கு அன்பானவர்களே, ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. எனக்கு அன்பானவர்களே, அந்த நாம் வேண்டிக் கொண்டது நிமித்தம் நான் நான் நாம் ஜெபித்து கொண்டே க இருக்கிற நிமித்தமாகவும் கூட சில காரியங்களுக்கு தடைப்பட்டிருக்கலாம், தாமதமாக இருக்கலாம். ஆனால் நாம் அவரையே நம்பியிருக்கிற, கர்த்தரையே நம்பியிருக்கிறபடியினால அவர் நமக்கு நன்மை செய்ய சித்தமுள்ள தேவனாய் நமக்கு நம்மோடு கூட இருக்கிறார். அன்பானவர்களே, இந்த நாளிலும் கூட நாம் தியானிக்கும்படியா இந்த சங்கீதம் முப்பத்தி நான்காவது அதிகாரம் பத்தாவது வசனத்தின்படி நாம் கர்த்தரை அனுதினம் தேடுபவர்களாகவே இருக்கிற தேவ பிள்ளைகளாகவே நாம் இருக்கிறபடியினால கர்த்தர் எல்லா விதத்திலும் நாம் நினைப்பதற்கும் நாம் வேண்டிக் கொள்வதற்கும் மேலான கிரியைகளை செய்ய சித்தமுள்ள தேவனாகவும் வல்லமையுள்ள தேவனாகவும் நம்மோடு கூட இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, நாம் ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட அப்பா கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது என்ற இந்த வார்த்தை வசனத்தின் மூலியமாக ஆண்டவரே நீர் எங்களோடு கூட அப்பா இந்த வார்த்தை வசனத்தின் மூலியமாக அப்பா இடைப்பட்டு கொண்டிருப்பதற்காக நன்றி செலுத்துகிற சுவாமி. அப்பா அநேக நாட்களாக நாங்கள் ஜெபித்து கொண்டிருக்கலாம் அப்பா, உமையே நாங்கள் நம்பி இருக்கிறோம் சுவாமி. உம்மை நம்பினவர்களை நீர் ஒருபோதும் வெட்கப்படுத்தாத தேவனாக எங்களோடு கூட இருக்கிறபடியினாலே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையில எங்களுடைய அன்றாட தேவைகளை எல்லாம் அப்பா தகப்பனே நீர் அனுதினமும் சந்திப்பவராக அப்பா இருக்கிறபடியினாலும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எப்படி எலியாவுக்கு காகம் மூலம் போஜனம் கொடுத்து நாற்பது நாட்கள் அந்த வனாந்தர பா பாதையில வழி நடத்தினீரோ அதே போல எங்களுடைய வாழ்க்கையிலும் அந்தந்த நாளுக்கு தேவையான தேவைகளை சந்தித்து எங்களையும் நீர் வழி நடத்த வல்லமுள்ள தேவனாக அப்பா நீர் இருக்கிறபடியினாலும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீர் கொடுத்த இந்த வார்த்தை வசனத்தின் படியே அப்பா உம்மையே நம்பியிருக்கிற எங்களை ஒரு நாளும் ஒரு குறைவுமின்றி அப்பா நீர் நன்மை செய்கிற தேவனாக எங்களோடு கூட இருக்கிறபடியினாலும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. தகப்பனே, நீர் எங்களோடு இந்த வார்த்தை வசனத்தின்படி அப்பா எங்களுடைய விசுவாசத்தையும் காத்து கொள்ளும்படியாகவும் அப்பா நீர் இடைப்பட்ட இந்த வார்த்தை வசனத்துக்காக உம்மாலே கொடுக்கப்பட்ட இந்த வார்த்தை வசனத்துக்காகவும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீங்க பெருகவும் நாங்க சிறுகவும் ஜெபிக்கிறோம்ப்பா. துதி கன மகிமையெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். ஏசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்க ஜீவன நல்ல பிதாவே, ஆமேன்.